ஒன்றிய நிதியமைச்சரால் முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்டம் 51 லட்சம் கோடி. இந்த 51 லட்சம் கோடியில் தமிழகத்தின் நலன்களுக்காக எதை செய்தோம் என்று சொல்லுவதற்கு ஒன்று கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் இன்னும் 60 நாட்களில் இந்த மாநிலம் ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறது, சட்டமன்ற தேர்தலை. ஒன்றிய அரசு எந்த ஈவு இரக்கம் இல்லாமலும் முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரவு செலவு திட்டத்தை சினிமா முதல்வர் தமிழக வெற்றி கழகம் இது சரியா தப்பா என்று ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? எல்லாவற்றுக்கும் நான் முதல்வரானால் தீரும் என்று சொல்லக்கூடிய சீமானுக்கு இந்த பட்ஜெட்டை பற்றி ஏதேனும் ஒரு கருத்துண்டா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்றிருக்கிறது, எதை சொல்லி நீங்கள் வரவேற்றிருக்கிறீர்கள்? எந்த திட்டம், எந்த நியாயம் தமிழகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? அண்ணாமலை ஐரோப்பிய ஒன்றியத்தோடு போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் தமிழக ஜவுளித்துறைக்கு நல்லது என்று சொல்லி பல்லடத்திலே பேட்டி கொடுத்து நான் கேட்கிறேன், ஒன்றிய வரவு செலவு திட்டத்தினுடைய எதை பற்றியாவது ஒரு வார்த்தை, ஐரோப்பிய ஒன்றியத்தோடு போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தமும் சரி, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் சரி, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தோடு போட்டிருக்கக்கூடிய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் சரி, இந்த நாட்டினுடைய விவசாயத்தை அழிக்கப் போகிறது, இந்த நாட்டினுடைய பால் துறையை முற்றாக அழிக்கப் போகிறது, ஏற்றுமதிக்குண்டான கோர் செக்டார் வேலை வாய்ப்பு முழுவதையும் அழிக்கப் போகிறது. நீ நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஏகாதிபத்திய நாடுகள் ஒப்பந்தம் போட வரவில்லை, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒன்றிய பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழகத்திற்கு கல்வியில் ஒதுக்க வேண்டிய 3400 கோடி இல்லை. ஜல்ஜீவன் திட்டத்தை நாட்டிலேயே சிறப்பாக அமலாக்கிய தமிழகத்திற்கு வர வேண்டிய 3200 கோடி ஒதுக்கவில்லை. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி ஒரு வார்த்தை கிடையாது. போதாக்குறைக்கு ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லுகிறார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படவில்லை, இடங்கள் கையகப்படுத்தப்படவில்லை, ஆகவே நாங்கள் எங்களால் நிதி ஒதுக்க முடியவில்லை என்று சொல்லி தமிழகத்தினுடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சொன்னார். அடுத்த நாளே 1200 ஹெக்டேர் எடுத்து வச்சு உன்னுடைய பணம் இல்லாததுனால அது அப்படியே நிற்கிறது என்று சொல்லி எதற்கும் செவி சாய்க்க மறுக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் 16% வேலை வாய்ப்பில்லை, 16% இளைஞர்களுக்கு இந்த நாட்டில் வேலை வாய்ப்பில்லை. பட்ஜெட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய 90,000 கோடி என்பது முழுக்க விவசாயத்திற்கு ஒதுக்க வேண்டிய, கிராமப்புற வளர்ச்சிக்கு ஒதுக்க வேண்டிய, சுகாதாரத்துக்கு ஒதுக்க வேண்டிய, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய அத்தனையும் வெட்டப்பட்டிருக்கிறது.
வரி வருவாய் குறைந்த காரணத்தினால் 1.5 லட்சம் முதலீட்டுக்கான 1.5 லட்சம் கோடி குறைக்கப்பட்டிருக்கிறது. எதை கொண்டாடுகிறது பாரதிய ஜனதா கட்சி? எதை கொண்டாடுகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? உங்களுக்கு ஏற்பில்லை என்று சொன்னால் நிதியால் அடித்து, நிதியால் புறக்கணித்து தமிழகத்தை வெல்ல வேண்டும் என்கிற உங்கள் கனவு ஒரு போதும் நிறைவேறாது. தமிழகம் முழுவதும் ஒன்றிய பட்ஜெட்டினுடைய துரோகத்திற்கு எதிராக ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை சார்ந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள், பல லட்சக்கணக்கானவர்கள் தெருவிலே திரண்டு நிற்கிறோம். இந்த முழக்கங்களை, இந்த துரோகத்தை தமிழகம் முழுவதும் எடுத்துச் சொல்லுவோம். 2026 எங்களுக்கே என்று உறுதி செய்வோம் என சொல்லி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றியை சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.